இயேசு தம் சீடர்களோடு கெதரோன் என்னும் நீரோடையை கடந்து சென்றார். அங்கே ஒரு தோட்டம் இருந்தது. தம் சீடர்களோடு இயேசு அதில் நுழைந்தார். அவரை காட்டிக் கொடுத்த யூதாசுக்கு அந்த இடம் தெரியும். ஏனெனில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் அடிக்கடி அங்கு கூடுவர். படைப்பிரிவினரையும் தலைமை குருக்களும் பரிசேயரும் அனுப்பிய காவல் தூதர்களையும் கூட்டிக் கொண்டு யூதாசு விளக்குகளோடும் பந்தங்களோடும் படைக்கலங்களோடும் அங்கே வந்தார். தமக்கு நிகழப்போகிற அனைத்தையும் இயேசு அறிந்து அவர்கள் முன் சென்று,
யாரை தேடுகிறீர்கள்?
என்று கேட்டார். அவர்கள் மறுமொழியாக,
நாசரேத்து இயேசுவை தேடுகிறேன்.
என்றார்கள். இயேசு, என்றார்.
நான் தான்
அவரை காட்டிக் கொடுத்த யூதாசும் அவர்களோடு நின்று கொண்டிருந்தான். நான் தான் என்று இயேசு அவர்களிடம் சொன்னதும் அவர்கள் பின்வாங்கி தரையில் விழுந்தார்கள்.
யாரை தேடுகிறீர்கள்?
என்று இயேசு மீண்டும் அவர்களிடம் கேட்டார். அவர்கள்,
நாசரேத்து இயேசுவை தேடுகிறோம்.
என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து,
நான் தான் என்று உங்களிடம் சொன்னேனே, நீங்கள் என்னை தேடுகிறீர்கள் என்றால் இவர்களை போக விடுங்கள்
என்றார். நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்களுள் எவரையும் நான் இழந்து விடவில்லை என்று அவரே கூறியிருந்தது இவ்வாறு நிறைவேறியது. சீமோன் பேதுருவிடம் ஒரு வாள் இருந்தது. அவர் அதை உருவி தலைமை குருவின் பணியாளரை தாக்கி அவரது வலக்காதை வெட்டினார். அப்பணியாளரின் பெயர் மால்கு. இயேசு பேதுருவிடம்,
வாளை உறையில் போடு. தந்தை எனக்கு அளித்த துன்பக் கிண்ணத்திலிருந்து நான் குடிக்காமல் இருப்பேனோ?
என்றார். படைப்பிரிவினரும் ஆயிரத்துவர் தலைவரும் யூதர்களின் காவலர்களும் இயேசுவை பிடித்து கட்டி முதலில் அவரை அன்னாவிடம் கொண்டு சென்றார்கள். ஏனெனில் அந்த ஆண்டில் தலைமை குருவாக இருந்த கயபாவுக்கு அவர் மாமனார். இந்த கயபாதான்
ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது.
என்று யூதர்களுக்கு ஆலோசனை கூறியவர். சீமோன் பேதுருவும் மற்றொரு சீடரும் இயேசுவை பின்தொடர்ந்து சென்றனர். அந்த சீடர் தலைமை குருவுக்கு அறிமுகமானவர். ஆகவே இயேசுவும் தலைமை குருவின் மாளிகை முற்றத்தில் நுழைந்தார். பேதுரு வெளியில் வாயிலருகே நின்று கொண்டிருந்தார். அப்போது தலைமை குருவுக்கு அறிமுகமாயிருந்த அந்த சீடர் வெளியே வந்து வாயில் காவலரிடம் சொல்லி பேதுருவை உள்ளே கூட்டி சென்றார். வாயில் காவல் செய்த அப்பணிப்பெண் பேதுருவிடம்,
நீயும் இம்மனிதருடைய சீடருள் ஒருவர் தானே?
என்று கேட்டார். பேதுரு
இல்லை.
என்றார். அப்பொழுது குளிராய் இருந்ததால் பணியாளர்களும் காவலர்களும் கரியினால் தீ மூட்டி அங்கு நின்று குளிர் காய்ந்து கொண்டிருந்தார்கள். தலைமை குரு இயேசுவின் சீடர்களை பற்றியும் அவருடைய போதனையை பற்றியும் அவரிடம் கேட்டார். இயேசு அவரை பார்த்து,
நான் உலகறிய வெளிப்படையாய் பேசினேன். யூதர் அனைவரும் கூடி வரும் தொழுகை கூடங்களிலும் கோவிலிலும் தான் எப்போதும் கற்பித்து வந்தேன். நான் மறைவாக எதையும் பேசியதில்லை. ஏன் என்னிடம் கேட்கிறீர்? நான் பேசியதை கேட்டுக் கொண்டிருந்தவரிடம் கேட்டுப் பாரும். நான் என்ன சொன்னேன் என அவர்களுக்கு தெரியுமே
என்றார்.
என்பது துன்பத்தை ஏற்றுக்கொள்வது, அன்பு, நீதி, உண்மையை வாழ்வாக்குவது. இயேசுவை தாங்கும் பொழுது நாம் பிறரை புனிதமாக்கிட முடியும். ஆகவே சிலுவையை துன்பம் தரும் அடையாளமாக பார்த்தால் இயேசுவை அங்கு காண முடியாது, மீட்பை அடைய முடியாது. இயேசுவை தாங்கும் சிலுவையாக நாம் மாறினால் இயேசுவை நம்மால் உணர முடியும், அனுபவிக்க முடியும்.
தொங்கியது மீட்பு வருவீ ஆராதிப்போம். திருச்சிலுவை மரமிதோ இதிலேதான் தொங்கியது உலகத்தின் மீட்பு வருவீ ஆராதிப்போம்.
திருச்சிலுவை மரமிதோ இதிலேதான் தொங்கியது உலகத்தின் மீட்பு வருகி ஆராதிப்போம்.
வேண்டாம். இருக்கு. தெரியல.
மக்கள் இனமே, நான் உனக்கு என்ன செய்தேன் சொல், எதிலே உனக்கு துயர் தந்தேன், எனக்கு பதில் நீ கூறிடுவாய். என் மக்கள் இனமே, நான் உனக்கு என்ன செய்தேன் சொல், எதிலே உனக்கு துயர் தந்தேன், எனக்கு பதில் நீ கூறிடுவாய். எகிப்து நாட்டிலிருந்துன்னை மீட்டுக் கொண்டு வந்தேன், அதனால் உன் மீட்பருக்கு சிலுவை மரத்தை நீ தயாரித்தாய். என் மக்களினமே, நான் உனக்கு சிறந்த மரமாவாய், உன்னை போன்று அழைப்பு கனியை எந்த காவும் தந்திடுமோ? இனிய சுமையை இனிய இனிது தாங்கும் மரமே நீ. எனவே புனித அவர் இனிய சுமையை இனிய ஆழியா இனிது தாங்கும் மரமே. உடலின் வாழ்வு நிறைவுற மீட்பர் தாமாய் உளங்கனிந்து பாடுபட தம்மை அளித்தார். சிலுவை மரத்தில் பலியாகிடவே செம்மறி உயர்த்த படலானார். இனிய சுமையை இனிய ஆழியா இனிது தாங்கும் மரமே நீ. வளர்ந்த மரமிது கிளை தாழ்த்தி விரைத்த உடலை தளர்த்துவாய். இயற்கை உனக்கு ஈந்த வைரம் இளகி குருவி உன்னை பாய்ந்து தோய்ந்த தாரலா புயலில் தவிக்கும் உலகிற்கெல்லாம் புகலிடம் நீ, படகும் நீ, நம்பிக்கை தரும் சிலுவை நீ. மரத்துள் சிறந்த மரமாவாய்.
இன்றைய திருவழிபாட்டின் மூன்றாம் பகுதியான திருவிருந்து பகுதி இப்போது தொடங்குகிறது. திருவிவிலியத்தில் பங்கு பெறுதல் என்பது இயேசுவின் பாடுகளிலும் உயிர்ப்பிலும் நாம் பங்கு பெறுகின்றோம் என்ற நம்பிக்கையை உள்ளடக்கியிருக்கிறது. மேலும் பழைய ஏற்பாட்டின்படி பலியாக்கப்பட்ட.
செம்மறி போல் பழி சுமந்து சிலுவை மரம் தோளில் ஏற்றி நடந்து போகிறார், உலகை நடத்த போகிறார். செம்மறி போல் பழி சுமந்து சிலுவை மரம் தோளில் ஏற்றி நடந்து போகிறார், உலகை நடத்த போகிறார். இரத்தம் வடிகின்றது. இந்த இரத்தம் நம் ஒவ்வொருவரின் பாவத்தையும் கழுவும் புனித இரத்தமாக இருக்கின்றது. நாம் நம்முடைய பாவங்களால் இந்த இயேசுவின் திரு இரத்தத்தை அசுத்தப்படுத்துகின்றோமே. குடி போதைக்கு, பலவிதமான போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி இயேசுவின் இரத்தத்தை நாம் சுத்தப்படுத்துகின்றோம். இக்கட்டான சூழ்நிலையில் தங்கள் குடும்பத்துக்கு இரத்தத்தை தானமாக கொடுக்க முடியாத நிலையில் போதை இரத்தத்தில் உடலில் கலந்து விட்டது. விபத்திலே சிக்கி மருத்துவமனையில் மருத்துவர்கள் சொல்கிறார்கள், இவனுக்கு எந்த மருந்தும் வேலை செய்யாது, காரணம் இவன் நூறு சதவீத போதையிலே போய் விழுந்திருக்கின்றான் என்று. நண்பனுக்காய் உயிர் தருதல் உலகினிலே உயர்ந்ததென்றால் உலகம் உயிர் பெற இயேசு உயிர் கொடுத்தாரே. நண்பனுக்காய் உயிர் தருதல் உலகினிலே உயர்ந்ததென்றால் உலகம் உயிர் பெற இயேசு உயிர் கொடுத்தாரே. இயேசுவே, நீர் எனக்காக சிலுவையை சுமந்து போகிறீர். இயேசுவே, நீர் எனக்காக
எனது வாழ்வின் தேடல்கள் இயேசுவே,
நீர் எனக்காக
சிலுவையை சுமந்து போகிறீர்.
இயேசுவே, நீர் எனக்காக சிலுவையை சுமக்க வேண்டுமா?